அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மார்ச் 28-ல் தவெக பொதுக்குழு கூட உள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நடிகர் விஜயின் தவெகவின் முதல் பொதுக்குழு வரும் 28ஆம் தேதி கூட உள்ளதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மகேந்திரன் வழங்க கேட்போம். மகேந்திரன் வழங்க வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டமானது இம்மாதம் இறுதியில் நடைபெறும் என்று ஏற்கனவே தகவல் வெளியாகி இருந்தது. இந்நிலையில் இம்மாதம் இறுதியில் 28ஆம் தேதி, மார்ச் 28ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என்றும் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், மாவட்ட செயலாளர் என உட்கட்டமைப்பு நிர்வாகிகள் நியமனத்திற்கான ஒப்புதலை பெற்று தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த உட்கட்சி தேர்தலானது அறிவிக்கப்பட்டு இந்த உட்கட்சி தேர்தல் தொடர்ந்து 2 மாதங்களாக நடைபெற்று வந்தது. மாவட்ட செயலாளர் முதல் அனைத்து கட்ட நகர, ஒன்றிய, கிளைக்கழக அளவிலான பொறுப்புகளுக்கு உட்கட்சி தேர்தலானது கட்சி சார்பில் நடத்தப்பட்டிருந்தது. மாவட்ட செயலாளர்கள் 120 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தனர். தற்போது வரை பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மட்டும் தற்போது இன்னும் அறிவிக்கப்படாமல் இருக்கின்றனர். விரைவில் அவர்களுக்கான அறிவிப்பும் வெளியாகும் என்று கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கிளைக்கழக, ஒன்றிய, பேரூர் அளவிலான நிர்வாகிகள் நியமனமும் முடிந்துவிட்டதாக மாவட்ட செயலாளர்கள் தரப்பில் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். உட்கட்சி தேர்தல் முற்றிலுமாக நிறைவு பெற்று முடிந்த பிறகு இந்த பொதுக்குழு கூட்டமானது நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. அதன்படி மார்ச் 28ஆம் தேதி சென்னையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மாதம் இறுதியில் பூத் கமிட்டி மாநாடும், விஜய் ஏற்கனவே தெரிவித்தபடி அடுத்த மாதம் இறுதியில் பூத் கமிட்டி மாநாடும் நடத்தப்படும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது.